Vikravandi இடைத்தேர்தலில் கழகம்தான் வெற்றி, மிகப்பெரிய வெற்றி ஈட்டப் போகிறது. கடந்த பதினைந்து தினங்களாக மக்களை சந்தித்து வருகிறோம். அவர்களுடைய தெளிவான வாக்குறுதிகள்
முதல்வர் கொண்ட திட்டம்லாம் கடைக்கோடி மக்கள் வரைக்கும் போயிருக்கேன் சார்.
நிச்சயமா புள்ளி விவரத்தை சொல்லுவேன். நான் பார்க்கறது பூத் நம்பர் நாற்பத்தி ஒன்னுலேருந்து நாற்பத்தி ஆறு வரலும் எத்தனை பேர் இந்த உதவித்தொகை பெற்றிருக்கிறார்கள், எவ்வளவு குழந்தைகள் படிக்கிறது, நாற்பத்தி ஒன்னுல எவ்வளவு, நாற்பத்தி ரெண்டுல எவ்வளவுன்னு ஒவ்வொரு பூத் வைஸ் சொல்லுவோம். அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை மற்றவர்களுக்கு தெரிந்ததை விட எனக்கு கொஞ்சம் கூடுதலாக தெரியும்.
ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி நீங்கள் அதிமுக இருந்தீங்க.
அதற்கு ஆரம்ப காலத்திலிருந்து அவரை பார்த்து வருகிறவன், நாங்கள் எல்லாம் ஒரே பகுதியிலிருந்து வருகிறவன். ஒரு சந்தர்ப்பவாதி, அவர் தகுதியற்றவர் என்ற நிலையை இன்றைக்கு அந்த கட்சியில ஒரு பூதாகரமாக கிளம்பி கொண்டிருக்கிற வேளையில் விக்கிரவாண்டியிலும் டெபாசிட் இழந்தால் தன்னுடைய நிலைமை என்னவாகும் என்று யோசித்து பார்த்துதான் புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டு இருபது சதவீதம் இன்றைக்கு இடஒதுக்கீடு மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு தலைவர் கலைஞர் காரணம். ஒரு இடத்துல களத்துல இருக்கிறோம் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்துணை தொண்டனும் வருவான். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். ஆட்சி இருந்தா ஒரு மாதிரி நடந்துக்கிற தலைவரோ இல்ல கட்சியினரோ அல்ல திமுகவுல. ஜாதியை வச்சோ இல்ல இந்த மாதிரி பொய் பிரச்சாரங்களை வச்சோ வெற்றி பெறலாம்னு நினைச்சாங்களா, அது பகல். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவருடைய மறைவு என்பது ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பிரதிநிதியாக இருந்த ஒரு நபர். அவர் பல காரணங்களுக்காக அது நடந்திருக்கலாம். இது கொலை வழக்கு, அதில் நாம் உள்ளே போய் கருத்து சொல்ல முடியாது. இன்றைக்கு எங்களுடைய சின்னவர் உதயநிதி அவர்கள், தளபதி அவர்கள் தீர்மானமாக ஒவ்வொரு கட்டத்திலும் இந்த நீட் தேர்வை பற்றி சொன்னார்களோ அன்றைக்கெல்லாம் ஏளனமாக பேசியவர்கள் இன்றைக்கு பார்க்கணும். பாராளுமன்ற சட்டத்தின் மூலமாக இது உருவாக்கப்பட்ட அமைப்பு கிடையாது. அந்த நீட் தேர்வை நடத்துற அந்த ஆர்கனைசேஷன் இன்னைக்கு அவங்களே விசாரிச்சு திருடங்கையிலேயே சாவி கொடுக்குற மாதிரி அவங்களே விசாரிக்க சொல்லி ஏமாத்தினா எப்படி அது? மூணு லட்சம் நாலு லட்சம் கொடுத்து கோச்சிங் எடுத்துட்டு வந்தவன் வாங்கிட்டு போறான். என்னுடைய கிராமத்து குழந்தைகள் என்ன செய்யும்? அதை தான் தளபதி போராடுறார். அந்த பாரதியங்கிற அந்த பேர் வரணும் சார். அதுக்காக ஒரு சட்டத்தை மாத்துறதா முடியும்? அது என்ன கொடுத்துருக்கான்? ஓல்டு வைன் நியூ பாட்டில், பழைய கல் புதிய மொந்தை.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில். விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் போயிட்டு இருக்கு. இன்னும் இரண்டு மூணு நாட்கள் தான் வாக்குப்பதிவு. அதை பத்தி நம்ம கள நிலவரம் எடுக்க வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா திமுக நாடாளுமன்ற உறுப்பினர், Salem நாடாளுமன்ற உறுப்பினர் திரு TM செல்வகணபதி தான் இருக்காரு. அவரிடம் கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு.
கள நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு?
Vikravandi இடைத்தேர்தலில் கழகம்தான் வெற்றி, மிகப்பெரிய வெற்றி ஈட்டப் போகிறது. கடந்த பதினைந்து தினங்களாக மக்களை சந்தித்து வருகிறோம். அவர்களுடைய தெளிவான வாக்குறுதிகள், திமுகவுக்கு தான் வாக்களிப்போம் என்ற அந்த நிலைப்பாடை எங்களால் உணர முடிகிறது. ஆகவே இதில் எந்த விதமான ஐயப்பாட்டிற்கும் இடமில்லை. நிச்சயம் கழகம் வெற்றி பெறும்.
திமுகவுக்கு எதுக்காக ஓட்டு செ- செலுத்தணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன காரணத்துக்காக சார் திமுக ஓட்டு செலுத்தணும்?
இதெல்லாம் மக்கள்கிட்ட தெளிவாக விளக்கியிருக்கோம். ஏன் வாக்களிக்க வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு? இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் நாங்கள் விரும்பலை, நம் மீது திணிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய சகோதரர் புகழேந்தி அவர்கள் மறைவின் காரணமாக இன்றைக்கு இந்த தேர்தலை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த மூன்றாண்டு கால ஆட்சி, அதிலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் கொடுத்திருக்கிற அந்த திட்டங்கள் தான் இன்றைக்கு மக்கள் மன்றத்தில் மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்கி இருக்கிறது. இது எங்கு பார்த்தாலும் கிராமங்கள், நகரங்கள், இந்த அன்னியூரை எடுத்துக்கொள்ளுங்க. இன்றைக்கி அன்னியூரில் நின்றுட்டு இருக்கிறோம், ஒரு சாதாரண குக்கிராமம். இந்த கிராமத்திற்கு ஒரு தீயணைப்பு நிலையம் ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு கழக ஆட்சி கொடுத்திருக்கிறது. இங்கே இருக்கிற பள்ளிக்கு அடிப்படை வசதி தேவை, எண்பது லட்சம் ரூபாய்க்கு பள்ளிக்கு கட்டடம் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் சாலை வசதி, சாக்கடை வசதி என்று சொல்லி ஒவ்வொரு கிராமங்களாக பார்த்து பார்த்து செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலாக உமன் எம்பவர்மெண்ட், மகளிருக்கு இந்த நாட்டினுடைய பெண்கள் எவ்வளோ ஒரு ஆண்டு இருக்கிறார்கள். பெருந்தலைவர் காமராஜ் காலத்தில் இருந்து தலைவர் ஒருவர் தான் அவர்களுக்கு சொத்துரிமையை கொடுத்தார், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
கலைஞர் அவர்கள்.
அதற்கு பின்னால் பார்த்தோம் என்றால் மிகப்பெரிய மாற்றத்தை இன்றைக்கு தளபதி உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அவர்களுக்கு உரிமை தொகையாக ஆயிரம் கொடுத்திருக்கிறோம் என்று சொன்னால் அது இலவசமாக இருக்கிறது கூடாது. அவர்கள் இல்லை என்று சொன்னால் அந்த குடும்பம் இல்லை. ஆகவே அந்த குடும்பத்தை அவர்கள் காக்கிற பணியில் ஈடுபட்டிருக்கிற காரணத்தினாலே தான் அதை உரிமை தொகையாக இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பது மிகப்பெரிய ஒரு எழுச்சியை பெண்கள் மத்தியில் கொடுத்திருக்கிறது. அவங்களுக்கு அது பயனுள்ளதாக அமையப்பட்டிருக்கிறது. பெண்கள் அடுத்து அடுத்த பெண் சமுதாயம் மிகப்பெரிய படித்த சமுதாயமாக உருவாக வேண்டும் என்று அவர்களை வந்து என்கரேஜ் பண்ணணும்னு சொல்லி அவங்களை எம்பவர் பண்ணணும்னு, பெண்கள் அடுப்புவதைத்தான் லாயக்கு என்ற நிலையை மாற்ற வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு பட்டம் படிக்க வேண்டும் என்று சொல்லி மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுத்தா அது மாணவர்களுக்கும் இன்றைக்கு உயர்த்தி இருக்கிறார். பார்த்து பார்த்து இன்றைக்கு கருவில இருந்து கல்லறை வரை இளம் சிறார்கள் அவர்கள் அந்த வயதில் இன்னைக்கு பாருங்க, அன்னியூரில் வந்து காலையில் ஏழு மணிக்கு போனீங்கன்னா எந்த பெண்களும் ஆண்களும் வீட்டில் இருக்க மாட்டாங்க, எல்லோரும் வயலுக்கு போயிடுவாங்க. அந்த பையன், அந்த பொண்ணு, அந்த சிறுமி சிறுவர்கள் பள்ளிக்கு போகும்போது சாப்பாட்டுக்கு எங்கே போவாங்க? இதையெல்லாம் உணர்ந்த காரணத்தினாலே தான் ஒரு ஆட்சி தளபதி சிந்தித்து பார்த்து அவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை கொடுத்திருக்கிறார். அது பெரிய பாக்கியமாக கருதுகிறார்.
ஆனா இந்த முதல்வர் கொண்ட திட்டம்லாம் கடைக்கோடி மக்கள் வரைக்கும் போயிருக்கா சார்?
நிச்சயமா புள்ளி உரத்தை சொல்லுவேன். நான் பார்க்கறது பூத் நம்பர் நாற்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தி ஆறு வரலும் எத்தனை பேர் இந்த உதவித்தொகை பெற்றிருக்கிறார்கள், எவ்வளவு குழந்தைகள் படிக்கிறது, நாற்பத்தி ஒன்றில் எவ்வளவு, நாற்பத்தி ரெண்டில் எவ்வளவுன்னு ஒவ்வொரு பூத் வைஸ் சொல்லுவோம். அந்த அளவுக்கு இந்த ஆட்சி கடைக்கோடி மக்கள் வரை சென்றிருக்கிறது. It percolated down to the downtrodden.
இல்லை, மாற்றமே இல்லை. ஆகவேதான் இன்றைக்கு மக்கள் இன்றைக்கு இந்த ஆட்சியை தாங்கி பிடித்திருக்கிறார்கள். நாங்கள்லாம் வந்து நாங்கள் வந்து ஒப்புக்கு வேலை செய்கிறோம், அவ்வளோதான். இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பலமே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தலைவர் தளபதியும் அவருடைய உன்னதமான இந்தியாவே போற்றுகிற திட்டங்கள் தான் இன்றைக்கு தேர்தல் களத்தில் மிகப்பெரிய அளவில் பேசப்படுகிறது. அதுதான் இன்றைக்கு முன்னெடுத்து செல்லுகிறது.
இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தளவு இருபத்தி மூணு இருபத்தொன்பது வேட்பாளர்கள் போட்டிடுறாங்க. அதுலயும் குறிப்பா மும்முனை போட்டியா திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி போட்டிடுறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அதிமுக நாங்க களம் காணல, ஏன்னா ஏன்னா ஆளும் கட்சியோட பணபலம் படைபலம் அதிகமா இருக்கா, அதனால நாங்க நிக்கல அப்படின்னு சொன்னாங்க. இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு நினைக்கிறாங்களா ஐயா நம்ம விக்கிரவாண்டில இருந்து போட்டி போடாம விட்டோமே அப்படின்னு அதிமுக நினைக்கிறாங்களா எப்படி சார்?
நிச்சயமா இல்லை. அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை மற்றவர்களுக்கு தெரிந்ததை விட எனக்கு கொஞ்சம் கூடுதலாக தெரியும்.
ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி நீங்க அதிமுக இருந்தீங்க,
அதற்கு ஆரம்ப காலத்திலிருந்து அவரை பார்த்து வருகிறவன், நாங்கள் எல்லாம் ஒரே பகுதியிலிருந்து வருகிறவன். ஒரு சந்தர்ப்பவாதி. அவர் அந்த சந்தர்ப்பத்துக்கு ஏற்றவாறு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வார். அதுதான் இந்த தேர்தலையும் தெரிஞ்சுக்காரு. ஏன் அவர் நிற்கிறதுக்கு புறக்கணிச்சாருன்னா ஒரே ஒரு காரணம் தான். நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் மண்ணை கவ்வினார். பதிமூன்று தொகுதியிலே டெபாசிட்டை இழந்திருக்கிறார். இதுவே அந்த கட்சியில் மிகப்பெரிய பிரச்சனையை அவருக்கு, அவர் தகுதியற்றவர் என்ற நிலையை இன்றைக்கு அந்த கட்சியில் ஒரு பூதாகரமாக கிளம்பி கொண்டிருக்கிற வேளையில் விக்கிரவாண்டியிலும் டெபாசிட் இழந்தால் தன்னுடைய நிலைமை என்னவாகும் என்று யோசித்து பார்த்து தான் புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டு கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டலங்கிற கணக்கா போயிட்டு இருக்கிறார். இதுதான் யதார்த்த தெளிவான முடிவு.
தெளிவான முடிவு எடுத்திருக்காரு.
தன்னை காப்பாற்றிக் கொள்ள,
ஆனா பாமகவும் இப்ப பாஜக என்ன சொல்றாங்கன்னா திமுக வெற்றியை உறுதி செய்ய தான் அதிமுக போட்டி இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா சார்?
அதை அவர்கள் பயன்படுத்தி கொள்ள பார்க்கிறார்கள். இதே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அந்த கட்சியினுடைய தலைமையை பற்றி என்ன சொன்னார்? அவர்கள் ரெண்டு பேருக்கும் இன்றைக்கு கூட, நேற்று அண்ணாமலை அவருடைய பரப்புரையில் என்ன பேசியிருக்கிறார்? அதிமுக அழிந்து கொண்டிருக்கிறது என்று பேசுகிறார். அதற்கு காரணம் பழனிசாமி என்று பேசுகிறார். இதே அண்ணாமலையார் அவர்கள் அந்த கட்சியினுடைய தலைவர் எப்படியெல்லாம் எம்ஜிஆரையோ ஜெயலலிதா அம்மையாரையோ அவரை ஒரு இந்து மதவாதியாக காண்பித்தெல்லாம் நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள்.
பிரச்சாரம் பண்ணாங்க.
ஆகவே இது அவர்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை, நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. அவர் வந்து சும்மா அதிமுகவை பற்றி பேசுறதோ அல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு ஆடு நடைகிறது என்று ஓனாய் அழுலகணையாக அவர் ஏதோ ஓட்டுக்காக இன்றைக்கு அவரை கூட்டார். இதே அம்மையார் தான் மரவட்டி மரவட்டின்னு சொன்னாங்க. இது எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணாங்கன்னு தெரியும். இதே அம்மையார் தான் அன்னைக்கு ஐயா ராமதாஸ் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு அந்த நிலையெல்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். பழசு யாரும் மறந்திருக்க மாட்டாங்க அந்த சமுதாய மக்கள். இன்றைக்கும் அந்த சமுதாயம் நினைத்து பார்க்க வேண்டிய ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்.
இருபது சதவீதம் இன்றைக்கு இடஒதுக்கீடு மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு தலைவர் கலைஞர் காரணம். அவர்கள் போராடுகிற பொழுது அந்த கட்சி அதை கொடுக்கவில்லை, அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் கொடுக்கவில்லை. ஆட்சிக்கு அந்தவுடன் முதலமைச்சராக அவர் ஐயா ராமதாஸை வந்து அவரும் கோரிக்கை வைக்கல, இவரா வரவழைச்சு வாங்க, உங்க போராட்டத்தெல்லாம் பார்த்தோம், என்ன வேணும்னு சொல்லி அதை இருபது சதவீதம் கொடுத்தாரு. தனி இடஒதுக்கீடு கொடுப்பேன்னு அறிக்கை கொடுத்தாரு. இதே விழுப்புரம் மேடையில சொன்னார் தலைவர் கலைஞர். சட்ட ரீதியாக இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிற வழக்குகளும் சரி, இவர்கள் அவசர கதியிலே பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்கிறேன் என்று ஓட்டுக்காக செய்தார்கள் கடைசி நேரத்தில்.
கடைசி நேரத்துல.
இதை நான் சொல்லவில்லை, அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்களும் சொல்லுகிறார்கள். வேண்டுமென்றே எங்களை அலைக்கழித்து கடைசி நேரத்தில் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சட்டத்தை போட்டதனால இன்றைக்கு நாங்கள் பாதித்திருக்கிறோம் என்ற குற்றச்சாட்டை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ் வைத்திருக்கிறார். நாங்கள் சொல்லவில்லை. அன்றைக்கும் சொன்னேன், அவசர கதியிலே இந்த சட்டம் போடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அந்த மக்கள் வந்து இருபது சதவீதத்துல பதினைந்து சதவீதம் அரசு வேலை வாய்ப்பிலும் கல்வி நிறுவனங்களிலும் வாய்ப்பை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பத்து புள்ளி ஐந்து என்பது மிக குறைவானது என்பதை அன்றைக்கே நாங்கள் எடுத்து சொல்லி இருக்கிறோம். இன்றைக்கு அது மெய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது, அதை அவர் ஒற்றுக்கொள்ளுகிறார். இன்றைக்கு ஓட்டுக்காக இன்றைக்கு அதிமுக ஓட்டு எங்களுக்கு கொடுக்கணும், அம்மையார் ஜெயலலிதா படத்தை போட்டோம்னா இதெல்லாம் சந்தர்ப்பவாதம். இதுதான் அங்கே என்ன சொன்னாரு, இது தினகரன் இருக்காரு, ஓபி ஓ பன்னீர்செல்வம் இருக்காரு, அதனால நான் அந்த படத்தை பயன்படுத்துறேன்னு சொன்னா வேடிக்கையா இல்லையா?
ஓபிஎஸ் இருக்காரு,
நீங்க அந்த படத்தை பயன்படுத்தி தினகரனுடைய ஆதரவாளர்கள் ஓட்டு போடுங்கன்னு கேட்டிருந்தீங்கன்னா பரவாயில்ல, ஓ பன்னீர்செல்வத்தினுடைய ஆதரவாளர்கள் ஓட்டு போடுங்கன்னு அந்த படத்தை வச்சு காமிச்சு கேட்டிருந்தீங்கன்னா பரவாயில்ல. நீங்கள் கேட்பது அண்ணா திமுகவினுடைய வாக்குகள். அந்த தொண்டர்களும் புரிந்து வைத்திருக்கிறார்கள். இதே நாடாளுமன்ற தேர்தலில் வலிந்து வலிந்து அழைத்தார்களே, போகவில்லையே. இதே பாட்டாளி மக்கள் கட்சி போகவில்லையே. அவர் ஏன் போகவில்லை? இன்றைக்கு அந்த ஓட்டு வேணும் என்று மட்டும் கேட்கிறார்கள் என்று சொன்னால் அதுவும் சந்தர்ப்பவாதம் தான். காரணம், இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தேய்ந்து கொண்டிருக்கிறது, அனைத்து தொகுதியும் இழந்திருக்கிறது, தன்னுடைய அங்கீகாரத்தை இழந்திருக்கிறது.
அங்கீகாரத்தையும் இழந்திருக்கு.
இன்றைக்கு சின்னமே அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. It should have been defrozen. It should have been frozen. That, that, அதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை. இன்னைக்கு எப்படியாவது தங்களை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் அந்த சமுதாய மக்கள் மத்தியில் என்று அந்த சமுதாயத்தினுடைய உணர்வுகளை தூண்டிவிட்டு இன்றைக்கு அரசியல் நடத்துகிற ஒரு இயக்கமாகத்தான் இன்றைக்கு அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். டெபாசிட் போய்விட்டது பல தொகுதிகளிலே. இதே இதே இன்றைக்கு நின்ற அத்தனை தொகுதியிலும் பாட்டாளி மக்கள் கட்சி தோற்றிருக்கிறது. சேலத்திலே டெபாசிட் போய்விட்டது. ரெண்டு லட்சத்துக்கு மேல் தனித்து நிற்கும் போது வாங்கிய வாக்குகள் எங்கே போயிட்டு இன்றைக்கு ஒரு லட்சத்து இருபது. அங்கேயும் ரகசிய தொடர்பு தான். நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், அழுவுற மாதிரி அழுவுன்னு சொல்லி கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி கூட வைத்துக் கொண்டு நாங்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போடுறோம்னு கீழே வேலை பார்த்து போனது தான் அன்றைக்கு ஒரு லட்சத்து இருபதாயிரமா குறைஞ்சிருக்கிறது. சேலத்தினுடைய கேண்டிடேட்டை எடுத்துக்கங்க.
கண்டிப்பா
சேலத்தில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி கேண்டிடேட் அவர் தனித்து நிற்கும் போது எடப்பாடி தொகுதியில அறுபதாயிரம் வாக்குகள் வாங்குறாரு. ஆனா இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருபதாயிரம் வாக்கு வாக்குகள் வாங்குறாரு. அந்த நாற்பதாயிரம் வாக்குகள் எங்க போச்சு அவருக்கு இவ்வளவு குறுகிய காலத்துல? அப்ப உங்க கட்சி தேய்ந்திருக்கிறதா? உங்களுடைய ஆதரவை அறுபதாயிரத்துல இருந்து இருபதாயிரத்துக்கு போயிருந்திருக்கு என்று சொன்னால் அறுபது சதவீதம் வாக்குகள் உங்களுக்கு போய்விட்டதா? இதெல்லாம் ஒத்துக்கொள்ளுங்கள். ஆகவே இன்றைக்கு சந்தர்ப்பத்திற்காக இவர்கள் இன்றைக்கு அதிமுக ஓட்டை கேட்பதும், நேற்று அந்த கூட்டணின்னு பேசினாங்களே, அந்த கூட்டணியில மேடையில் என்ன பேசினாங்க? அவர்கள் சாடியது அத்தனையும் எடப்பாடி பழனிசாமி. உண்மைதானே? அவர் அவர் சுயநலத்திற்காக ஒரு கட்சியை பிடித்து கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார். பழனிசாமி தான் அந்த பதவியில இருந்து விலகக்கூடாது. அந்த பொதுச் செயலாளருங்கிற பதவியில இவரு இவரே ஒரு தன்னை ஒரு புரட்சி தலைவராக எம்ஜிஆரா உருவகப்படுத்திக்கிட்டு தொப்பியை போட்டுட்டு கருப்பு கண்ணாடி போட்டுக்கிட்டு எல்லா கிமிக்ஸும் பண்ணி தானே பார்க்குறாரு. அவர் எப்படி விடுவார் அந்த பதவியை? இவங்களுக்கு எப்படியாவது தினகரன், சசிகலா அம்மையார், ஓபிஎஸ் இது எல்லாம் அவங்களும் உள்ள புந்துடணும், இதை காரணமாக அமைச்சு இது அவங்களுக்குள்ள இருக்கிற போட்டி.
ஓபிஎஸ்
அதுக்குள்ள நாங்கள் போக விரும்பல.
இல்லை சார், இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி
காரணம், எங்களுக்கு கொள்கை இருக்கிறது, மக்கள் படி இருக்கிறது, மக்களை முன்னிறுத்தி எங்களுடைய ஆட்சி இருக்கிறது, எங்களுடைய கொள்கை இருக்கிறது. அதனால் இதையெல்லாம் தெளிவாக மக்கள் புரிந்திருக்கிறார்கள். இந்த தேர்தலில் அத்துணையும் தோல் உரித்து காண்பிப்பார்கள்.
இதே பாமகவும் பாஜகவும் விமர்சனம் வைக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு அமைச்சர்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் பட்டு புடவை, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வேஷ்டி, இதெல்லாம் கொடுத்தா ஓட்டு கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்களா சார்.
ம் ம்
இது தேவைதானா?
இது எல்லா
பதினோரு அமைச்சர்கள் தேவைதானா? இரண்டு வருட ஆட்சி தான் பேலன்ஸ் இருக்கு அப்படிங்கும்போது இந்த பதினோரு அமைச்சர்கள் கிட்டத்தட்ட ஒரு தெருவுக்கு நாலு மாவட்ட செயலாளர் இருக்காங்க.
சார் சார் இந்த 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 தேர்தலை பொறுத்தவரையிலும் இந்த தேர்தல் ஒன்றும் ஆட்சியை நிர்ணயிக்க போகிற தேர்தல் இல்லைங்கிறது தெளிவாக தலைவரே சொல்லியிருக்கார். நீங்கள் அவருடைய அறிக்கையை பார்த்தீங்கன்னா, அவருடைய வாக்கு சேகரிக்கிற பதிவுகளை எல்லாம் பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக புரியும். நாங்கள் இந்த நாட்டு மக்களுக்கு செய்திருக்கிற திட்டங்களுக்கு அங்கீகாரம் கேட்கிறோம். அதுதான் நாடாளுமன்ற தேர்தலிலேயே நிரூபிக்கப்பட்டு விட்டது. அதுக்காக நாங்கள் வந்து வீட்டில் போய் படுத்துக்குவோமா? திமுக காரன் அப்படிப்பட்டவன் அல்ல. ஒரு இடத்துல களத்துல இருக்கிறோம் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்துணை தொண்டனும் வருவான். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். ஆட்சி இருந்தா ஒரு மாதிரி நடந்துக்கிற தலைவரோ இல்ல கட்சியினரோ அல்ல திமுகவில். நீ பாருங்களேன், காணுமே அதிமுக ஒட்டிட்டு இருக்கணும்ல, டெபாசிட் போயிருங்கிற பயம்தான்.
கண்டிப்பா
அப்படிப்பட்ட இயக்கம் அல்ல. அதனால எல்லோரும் இருப்போம், பணியாற்றுவோம், மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். இல்லை வேறு எந்த இதுக்கும் இடத்திற்கும் இடம் இல்லை. இது எல்லா காலகட்டங்களிலும் சொல்லுகிற குற்றச்சாட்டுகள்.
இல்ல இதுல வந்து
ஒவ்வொரு இன்னும் சொல்றேன், நீங்க இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவேன், இன்னும் சில வீடியோலாம் காமிக்கிறேன், எப்படிலாம் மக்களை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி அவர்களுக்கும் ஐயா ராமதாஸுக்கும் இந்த ஊர்ல கேளுங்க எவ்வளவு கொடுத்து கூட்டத்துக்கு கூட்டிட்டு போனாங்கன்னு. சும்மா ஏன் சார் அவங்க சொல்றாங்கிறது அது மட்டுமே உண்மையாயிடுமா?
ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ஓட்டுக்கு ரெண்டாயிரம் முதல் ஐயாயிரம் வரையும் இப்ப கொடுத்துட்டு இருக்காங்க.
தோல்வி ஆகக்கூடியதை கணித்து, டெபாசிட் போகக்கூடியதை கணித்து இப்போ டிஃபென்ஸ் எடுக்கிறாரு. இதுதான் அரசியல், அவங்க பண்ற அரசியல். அவர் வந்து இன்றைக்கு தற்காத்துக்கிறதுக்காக இன்னும் இன்னும் ரெண்டு நாள் இன்னும் நிறைய சொல்லுவாங்க. ஏன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு வீணா போக போறோம்னு. அதனால இந்த குற்றச்சாட்டுலாம் பேஸ்லெஸ், ஆதாரமற்றது. இவங்க எப்படிலாம் பண்ணுவாங்கன்னு தெரியும். இவங்களே சீலை எடுத்து போட்டு கூட வீடியோ எடுத்து இது திமுக சீலைம்மா, புரியுதா? இதெல்லாம் களத்துல வந்து நீங்க மக்களை பாருங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. நாளைக்கு ஓட்டா அது போக போகுது. இன்னைக்கெல்லாம் விழிப்புணர்வு அதிகம் சார். நீ ஒன்று கொடுக்கறதுக்காகவே ஓட்டு போட மாட்டான். வாக்காளர்கள் அவ்வளவு ஒரு இதாக நினைக்காதீங்க. யாரும் கொடுக்கல, யாரும் செய்யல, அவன் தெளிவா இருக்கான். யாருக்கு வாக்களிக்கணும், யார் நமக்கு செய்திருக்கிறார்கள் என்று. சிவா இந்த பகுதியை சேர்ந்தவர், கட்சியில் நாற்பது வருஷமா இருந்திருக்காரு. கீழே கிளைக்கழக செயலாளர்லேருந்து இன்னைக்கு மாநிலத்தினுடைய விவசாய அணி செயலாளர்களும் உயர்ந்திருக்கிறவர். ஒரு சாதாரண குடும்பம். அவர் வீட்டை போய் பாருங்க, சின்ன ஒரு வீடு. அவங்க அப்பா ஒரு அரசு உத்தியோகத்தில் இருந்தவர். இன்னைக்கெல்லாம் சாதாரண முறை எப்படிலாம் இருக்காங்கன்னு போய் பாருங்க, அந்த வீடு எப்படி இருக்குன்னு. ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்த, ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அதனால வந்து இதில் வந்து ஜாதியை வச்சோ இல்லை இந்த மாதிரி பொய் பிரச்சாரங்களை வச்சோ வெற்றி பெறலாம்னு நினைச்சாங்களாம், அது பகல் கனவு.
இப்ப இருந்தாலும் பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்தில் நடந்த அரசியல் கொலைகள் அதுல வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து திமுக முதல்வர் வந்து பதவி விலகணும் அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காங்க. திமுக சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படிங்கிற விமர்சனத்தையும் வச்சிருக்காங்க. இது எப்படி sir?
What is political murder?
Ah
Political மர்டர்னா என்ன? ஒரு மோட்டிவ்ல சில சம்பவங்கள் நடக்குதுன்னு சொன்னால் அது பொலிட்டிக்கல் மர்டர்னு சொல்லுவீங்களா?
இல்ல அவங்க அப்படிதான் சொல்றாங்க. நேற்று நடந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையா இருக்கட்டும், ஜெயக்குமார் கொலையா இருக்கட்டும்,
இட்டு இட்டுக்கட்டி பேசுவது, இட்டுக்கட்டி பேசுவது. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவருடைய மறைவு என்பது ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை பிரதிநிதியாக இருந்த ஒரு நபர். அவர் பல காரணங்களுக்காக அது நடந்திருக்கலாம். இது கொலை வழக்கு, அதில் நாம் உள்ளே போய் கருத்து சொல்ல முடியாது. ஆனால் அது எப்படி நடந்தது, யாரால் நடத்தப்பட்டது, என்ன காரணம், what is motive, இதெல்லாம் தெரியாமல் எப்படி அரசியல் கலை கொலைகள்னு சொல்ல முடியும்? ஐசோலேட்டட் இன்சிடென்ட்டை வச்சுக்கிட்டு அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கிற குற்ற நிகழ்வுகளை வைத்துக்கொண்டு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சே என்ன? கண் முன்னாடி பதிமூன்று பேரை தூத்துக்குடியிலே துப்பாக்கி சூட்டிலே குருவியை சுடும்போது போல சுட்டாங்க பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற பொழுது. என்ன சொன்னாரு? எனக்கு தெரியாதுன்னாரு.
டிவியை பார்த்தா டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேனாரு
டிவி பார்த்தா தெரியும். Can you say that இது வந்து பொலிட்டிக்கல் மர்டர், இது வந்து இந்த ஆட்சியில சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, நீங்க ராஜினாமா பண்ணணும்னு சொல்ல வாய் புளித்ததும் மாங்காய் புளித்ததும்னு பேசுறவர் சார். இதெல்லாம் வந்து there is no maturity. நீ ஒரு மர்டர் ஆகி போச்சு, அதுக்கு முதலமைச்சரை வந்து ராஜினாமா பண்ணணும்னு சொன்னா என்ன விஷயம்? அப்ப என்ன இதுல போய் நூறு நூத்தி அறுபது பேர் ஸ்டாம்பீட்ல செத்து போயிட்டான், உடனே பிரதமரை ராஜினாமா பண்ண சொல்றதா?
ஓபியில.
அந்த ஆதித்யா ராஜினாமா பண்ண சொல்றதா அவரு மாண்புமிகு யூபி முதல்வரை? என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? சட்டம் தன்னுடைய கடமையை செய்கிறதா? சட்டத்தின் ஆட்சி நடக்கிறதா? அதான் முக்கியம். ரூல் ஆஃப் லா அது தெளிவா இருக்கு. இன்னைக்கு நல்லா இருக்கான், அமைதியா இருக்குது. ஒரு சில இன்சிடென்ட் வச்சுக்கிட்டு, ஐசோலேட்டட் இன்சிடென்ட்டை வச்சுக்கிட்டு நீங்க வந்து என்னைக்கும் வந்து ஒரு ஆட்சியை குறை சொல்லிட முடியாது. இது அரசியல் பண்றதுக்கு வேற வழி இல்லாதனால அதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
அடுத்து சார், நாடாளுமன்றம் நீட் தேர்வு, அதாவது திமுக பத்த வச்ச நெருப்பு இன்னைக்கு இந்தியா முழுவதும் பத்தி எரிஞ்சிட்டுன்னு சொல்லலாம். நீட் தேர்வு விவகாரம் இது எப்படி சார் போயிட்டு இருக்கு? அன்னைக்கு வந்து திமுக ஆரம்பிக்கும் போது நீட் தேர்வு ஒழிக்கவே முடியாது, இது வந்து திமுக பண்ற நாடகம் அப்படிலாம் ஒரு குற்றம் சாட்டினாங்க. இப்ப எப்படி சார் இருக்கு?
உங்களுக்கு நல்லா தெரியும், பின்னோக்கி போங்க. இது ஒரு தமிழ்நாட்டிலே காட்டு தீ போல இருந்த சம்பவங்கள். அனிதா உடைய மறைவில இருந்து தொடர்ந்து எத்தனை குழந்தைகள் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார்கள்.
மரணம்
எங்களுடைய இளைஞரணியுடைய செயலாளர் அவர் பற்ற வைத்த அந்த நெருப்பு, நீட் நெருப்பு, எத்தனை லட்சம் குழந்தைகளை இது பாதிக்கிறது. தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, இந்தியாவிலே இது பாதிக்கிறது என்று அன்றைக்கு அவர் ஆரம்பித்த இது இந்தியா முழுவதும் இன்றைக்கு ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அன்னைக்கு நீங்க ஏற்றுக்கல. இன்றைக்கு நான் சொல்றேன், என்றைக்கு எங்களுடைய சின்னவர் உதயநிதி அவர்கள், தளபதி அவர்கள் தீர்மானமாக ஒவ்வொரு கட்டத்திலும் இந்த நீட் தேர்வை பற்றி சொன்னார்களோ அன்றைக்கெல்லாம் ஏளனமாக பேசியவர்கள் இன்றைக்கு பார்க்கணும். யார் போராடுகிறார்கள் தெரியுமா? இந்திய அளவில் ஆர் எஸ் எஸ் மாணவர் அமைப்பு போராடுகிறது, ஏபிவிபி, அகில பாரத வித்யார்த்தி பரிஷத். அந்த அமைப்பு, பாரதிய ஜனதாவினுடைய அமைப்பு, ஆர் எஸ் எஸ் அமைப்பு போராடுகிறது என்று சொன்னால் இது எந்த அளவிற்கு இது நாட்டை பாதிக்கிறது என்று இன்னைக்காவது உணர வேண்டாமா? ஒரு அட்டானமஸ் பாடி ஒன்று உருவாக்கி, it was not enacted by the law made by the parliament, பாராளுமன்ற சட்டத்தின் மூலமாக இது உருவாக்கப்பட்ட அமைப்பு கிடையாது. அந்த நீட் தேர்வை நடத்துகிற அந்த ஆர்கனைசேஷன் இன்னைக்கு அவங்களே விசாரிச்சு, திருடங்கையிலேயே சாவி கொடுக்குற மாதிரி அவங்களே விசாரிக்க சொல்லி ஏமாத்தினா எப்படி அது? இன்றைக்கு நாடு முழுவதும் பற்றி கொண்டு இருக்கிறது. அன்றைக்கு நாங்கள் சொன்னது இன்றும் சொல்லிக் கொண்டிருப்பது உண்மை என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. Why the government of India institute C B I enquiry? எதற்காக வந்து அவங்க வந்து மத்திய சிபிஐ விசாரணை உருவாக்கியிருக்காங்க? அவ்வளவு முறைகேடுகள் ஒரு மாநிலத்தில், குஜராத்திலும் சரி, பீகாரிலும் சரி, இது எல்லாமே இன்றைக்கு ஆளுகிற மத்திய சர்க்கார் துணையோடு இருக்கிற ஆட்சி இருக்கிற இடத்துல இவ்வளவு நடந்திருக்கு. இன்னும் போக போக எக்கச்சக்கமான இடத்துல என்ன சார் தேர்வு நடத்துறான்? நம்ம பெண்களை வந்து அந்த முடியை கூட அவுத்து விட்டு தோடு கூட போடக்கூடாது, மூக்குத்தி கூட போடக்கூடாதுன்னு தாலியை கூட எடுத்து போறானே, என்ன நீங்க அங்க செஞ்சுட்டீங்க?
குறிப்பா தாலி.
மொத்தத்தையும் முடிச்சிட்டீங்களா? இதெல்லாம் வந்து ஆன்டி பீப்புள் ஆக்டிவிட்டிங்க. இதெல்லாம் இன்னைக்கு லட்சக்கணக்கான மாணவர்கள் பாதிக்கிறாங்க இதுல. சார், நான் படிச்ச பாடத்துல எனக்கு தேர்வு வைங்க, நான் அதுல வந்து போட்டி போடுறேன், அதுல நீங்க தேர்ந்தெடுங்க. நான் படிக்காத பாடத்துல வந்து ஒரு நீட்டுன்னு ஒரு தேர்வை வச்சு அதுக்கு இன்னைக்கு பாருங்க, mushroom growth of all the private institutes, tutorials. டுட்டோரியல்ல ஒரு டியூஷன் அந்த நீட் தேர்வுக்கு போய் நம்ம சேர்ந்தோம்னு சொன்னா மூணு லட்சம் கேட்குறான், ரெண்டு லட்சம் கேட்குறான். எங்க போவாங்க? ஒரு மாணவன் சென்னையில இறந்து போனவன் பேர் எனக்கு மறந்து போச்சு, அழுதார். உதயநிதி பார்த்துட்டு அழுதார். என்ன காரணம்? நீட் தேர்வு நான் நல்லா படிக்கிறேன், என்னை டுட்டோரியலில் சேர்த்த சொன்னேன், கோச்சிங் கிளாஸில் சேர்த்த சொன்னேன், எங்கள் அப்பா பணம் இல்லைன்னு சொல்லிட்டாரு, நான் பாஸ் பண்ண முடியாதுன்னு போய் அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். அதை பார்த்துட்டு அந்த தகப்பனும் தற்கொலை பண்ணிக்கிறான் சார். மனிதாபிமானம் உள்ளவன் நினைச்சு பார்ப்பான் சார். இதெல்லாம் கிராமப்புற பிள்ளைகள். என் வீட்டில் நாலு டாக்டர்ஸ் இருக்காங்க, நீட்டு படிச்சா வந்தாங்க. இன்னைக்கு அந்த பர்டிகுலர் பிளேஸ் என்ன டாக்டரா அவங்க ப்ராக்டிஸ் பண்றாங்களோ அங்கே they have a roaring practices, best டாக்டர்ஸ்னு பேர் எடுத்திருக்காங்க. எல்லாம் நீட் தேர்வு பாஸ் பண்ணியா வந்தாங்க. It's a humbug. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த சீட்டுகள் எல்லாத்தையும் இந்த நீட்டுங்கிற பேரால சமூக நீதி அழிக்கப்படணும். மூவாயிரம் சீட்டு இருக்குது. இந்த மூவாயிரம் சீட்டில் படிக்கிறது யாரு?
வடநாட்டவர்.
டெல்லியில இருந்தும் ஆந்திராவில இருந்தும் மேல இருந்தும் வந்து யாரு? அஃப்ளூயன்ட் பீப்புள், கான்வென்ட்ல படிச்சவன், சென்ட்ரல் போர்டில் படிச்சவன், மூணு லட்சம் நாலு லட்சம் கொடுத்து கோச்சிங் எடுத்துட்டு வந்தவன் வாங்கிட்டு போறான். என்னுடைய கிராமத்து குழந்தைகள் என்ன செய்யும்? அதை தான் தளபதி போராடுறாரு, அதை தான் சின்னவர் போராடுறாரு. அன்னைக்கு ஆரம்பிச்சது. இன்னைக்கு it is good that there is an awareness throughout the country. இன்னைக்கு அவனே போராடுகிற நிலைமைக்கு உருவாக்கி இருக்கிறது. நீட்டை ரத்து செய்ய வேண்டும், இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாராளுமன்றத்தில் இதுக்கு போராடுவோம் நாங்கள்.
bjp தரப்புல ஒரு கேள்வி வச்சிருக்காங்க. குறிப்பா தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கட்டும், அதுக்கப்புறம் அண்ணாமலையா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல நாற்பது எம்பிக்கள் ஜெயிச்சு அங்கே போய் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது எப்படி சார் நீங்க போய் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அதாவது இந்த அபத்தமான வாதத்தை ஜனநாயகத்துல யாராவது சொன்னாங்கன்னா அப்ப எதிர்கட்சின்னு ஒன்று இருக்கவே வேண்டியது இல்லையே. எதுக்கு எதிர்கட்சின்னு இருக்கணும்? நீ ஆளுங்கட்சியா இருந்தா தான் எல்லாம் பண்ண முடியும், எதிர்கட்சியா இருந்தா ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்குதுன்னு சொன்னா how you will run the government? You will see that the government is run in proper way in accordance with the constitution. இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் இந்த புரூட் மெஜாரிட்டி வச்சுக்கிட்டு என்னென்னலாம் தவறு பண்ணாரோ அதை தொடர்ந்து பண்ண முடியாது. எங்களுடைய பிரசன்ஸ் என்பது மிக கடுமையாக இருக்கும். பாராளுமன்றத்திலே நாற்பது பேர் இருக்கிறோம் என்று சொன்னால் அவர்களை தவறு செய்ய விட மாட்டோம். அதுவே நாங்கள் இந்த நாட்டுக்கு செய்கிற சேவை. தலைவர் ஆம்பிளி கிளியர்டு நிறைய சொல்லியிருக்காரு இது சம்பந்தமா. ஒவ்வொரு இஷ்யூஸும் பீப்புள் பேஸ்டாக அதை எப்படி கொண்டுட்டு போங்கிறத பொறுத்திருந்து பாருங்க.
கண்டிப்பா சார். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளாக முறையான நாடாளுமன்றம் நடந்துருச்சுன்னா எனக்கு தெரியாது. ஆனா இந்த முறை பாத்தீங்கன்னா பதவி ஏற்ற பரபரப்பா போயிட்டு இருக்கு. உண்மையான ஒரு விவாதம், உண்மையான ஒரு மக்களாட்சி நடக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா எதிர்கட்சிகள் வைக்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம திணறாரு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா மோடி அவர்களே நாடாளுமன்ற அவைக்கு வந்து கலந்துக்கிறாரு. அதுவே பெரிய வெற்றி தான், எதிர்கட்சி கிடைச்ச வெற்றி. இது எப்படி சார் பாக்குறீங்க? தொடர்ச்சியா இதே மாதிரி தான் நாடாளுமன்றம் போகுமா எப்படி சார்?
நிச்சயமா. இதுதான் நான் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு சொன்னேன், நாற்பது எம்பிகள் என்ன போறாங்க. மோடி இன்றைக்கு பாராளுமன்றத்திலே பேச வைத்திருக்கிறது இந்தியா கூட்டணி, திமுக அதனுடைய மிகப்பெரிய அங்கம், பதில் சொல்ல வைத்திருக்கிறது. தொடர்ந்து பாராளுமன்றத்துக்கு வராமலே இருந்த ஒரு பிரதமர், தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்திக்காத ஒரு பிரதமர், மணிப்பூரை பற்றி பேசாமல் இருந்த அரசாங்கம் இன்றைக்கு மணிப்பூரை பற்றி பேசுகிறது. எல்லாம் என்ன காரணம்? எங்களுடைய பிரசன்ஸ். எதிர்கட்சி ராகுல் காந்தி பேசினதை பார்த்தீங்கல்ல, எந்த அளவுக்கு ஆளுங்கட்சியை ஆட்டம் காண வைத்திருக்கிறது. மிகப்பெரிய ஃபயரி ஸ்பீச். கிட்டத்தட்ட பத்து அமைச்சர்கள் எழுந்து எந்திரிச்சு குறுக்கிட்டாங்க. அவர் பேசிய பேச்சுல என்ன வந்து முரண்பாடு, முறைகேடு, இல்லை ஆன்டி கான்ஸ்டிடியூஷனல் ப்ரொவிஷன் ஏதாவது பேசிட்டாரா? எல்லாத்தையும் எக்ஸ்பென்ஸ் பண்ணியிருக்க.
ஆனா அதெல்லாம் நீக்கிட்டாங்களே சார். குறிப்பா நீட் தேர்வு விவகாரம்.
இதுதான் சொல்றேன், இவர்களுடைய சர்வாதிகாரத்தனத்தை தொடர்ந்து நீடிக்க அனுமதிக்க மாட்டோம். இவர்கள் இப்படித்தான் குறுக்கு வழியிலே போவார்கள். அதை கட்டுப்படுத்த வேண்டியது எங்களது எதிர்கட்சிகள் அனுமதிக்க மாட்டோம், போராடுவோம்.
கண்டிப்பா சார். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா மூன்று குற்றவியல் சட்டம், இறுதியா ஒரே ஒரு கேள்வி, மூன்று குற்றவியல் சட்டம் வந்திருக்கு, இது எப்படி சார் பாக்குறீங்க?
குற்றவியல் சட்டங்கள் புதிதாக போடப்பட்டது என்பது விவாதமே இல்லாமல் பார்லிமெண்ட்ல இது நடந்தது. விவாதமே இல்லாமல் பார்லிமெண்ட்ல இந்த மூன்று சட்டத்தையும் நிறைவேற்றினாங்க. விவாதித்து ஒரு கமிட்டியை நியமித்து அந்த கமிட்டியின் மூலமாக இந்த சட்டத்திற்கு அங்கீகாரம் பெற்றிருந்தால் பரவாயில்லை. இதுல என்ன இப்போ ப்ரொவிஷன் உங்களுக்கு பேசணும்? சில பெண் பாலியல் வழக்குகள் போன்றவற்றுக்கெல்லாம் சில தண்டனைகள் கடுமையாக, அதெல்லாம் அமெண்ட்மெண்ட்ல கொண்டு வந்திருக்கலாமே, ஏன் சட்டமா போடணும்? அந்த பேரை நீங்க மூணையும் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த மூணு சட்டத்தினுடைய பேரை சொல்லுங்க. நீங்க படித்தவர், ஒரு பத்திரிகையாளர், உங்களால சொல்ல முடியுதா?
எனக்கே சற்று குளறுபடியா தான் இருக்கு.
சொல்ல முடியல. அந்த பாரதியங்கிற அந்த பேர் வரணும் சார். அதுக்காக ஒரு சட்டத்தை மாத்துறதா மூணையும்? அது என்ன கொடுத்துருக்கான்? ஓல்டு வைன் நியூ பாட்டில், பழைய கல் புதிய மொந்தை. அதைத்தான் இந்த மூணு சட்டத்துல வந்து உதவாத, ஏற்றுக்கொள்ள முடியாத சில ப்ரொவிஷன்ஸ்லாம் இருக்கு. இன்னைக்கு என்ன ஆகும் கீழமை நீதிமன்றத்தில்? இன்னும் பதினஞ்சு வருஷம் ஆகும் இந்த சட்டத்தெல்லாம் பிடிச்சிக்கிறது. Three nought seven three nought two murder கேஸ்னா இப்போ என்ன ப்ரொவிஷன் பார்த்தா கான்ஸ்டபிளையோ இல்லை சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டருக்கே தெரியல என்ன ப்ரொவிஷன். சார் அது ஒரு நூற்று கீழே வந்தது சார்ங்கிறாரு. என்ன காரணம் sir? It's it's like a Tughlaq regime.
நினைச்சு நினைச்சு திடீர்னு ஓவர் நைட்ல பண மதிப்பிழப்புங்கிற, ஓவர் நைட்ல எல்லா சட்டமும் மாறி போச்சுங்கிற, ஓவர் நைட்ல வந்து கம்ப்ளீட் அமைப்பையே நாங்கள் மாற்றுவோங்கிற, இதுதான் இந்த சட்டம் மூணு சட்டத்தையும் கொண்டு வந்ததுக்கு நோக்கம். நினை எடுத்தேன் கவிழ்த்தேன்கிற ஒரு நிலைப்பாடு அவர்களிடத்தில் இருக்கிறதுனால தான் இந்த மூணு சட்டம் தேவையில்லாத ஒரு நிலையை உருவாக்கி இன்றைக்கு வழக்கறிஞர்களிருந்து கற்றறிந்த உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர்களிருந்து ஈவன் நீதிபதிகளை கூட அவளால் வெளியில் பேச முடியாது. அஃப்கோர்ஸ் சப்ஜுடிஸ், அது வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்குது, நல்ல தீர்ப்பு கிடைக்கும். இந்த சட்டம் மூன்றையும் எடுத்து விட்டு எது எது வேணுமோ அதை பாராளுமன்றத்தில் அமெண்ட்மெண்ட்டாக கொண்டு வரணும். அமெண்ட்மெண்ட்டாக கொண்டு வந்து நல்ல விஷயங்களை கொண்டுட்டு வாங்க. Will discuss and approve.
கண்டிப்பா சார், விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் களம் குறித்தும் நாடாளுமன்றத்தில் என்ன நடக்குது, என்னென்ன பண்ண போறீங்க போன்ற தகவல் குறித்தும் விரிவாக சொன்னீங்க. தொடர்ச்சியாக சந்திப்போம். மிக்க நன்றி சார் உங்க நேரத்தை ஒதுக்கினதுக்கு.
Thank you.
Thank you sir, thank you so much.
நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.